வணக்கம், நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாகவே sweets னால் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் வீட்டில் செஞ்ச sweets னால் அது தனி ருசி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்ப ஸ்பெஷலான ஸ்வீட் jangiri. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜாங்கிரிக்கு அரை கப்பு உளுத்தம் பருப்பு நல்லா கழுவி ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்கணும். ஊற வச்ச உளுத்தம் பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு இதில் நாலு டீஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் கேசரி பவுடர் இதையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைக்கணும். மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால் பார்த்து தண்ணி ஊற்றி அரைங்க. அடுத்தது சர்க்கரை பாகு செய்யறதுக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு தண்ணி ஒரு சாஸ்பேனில் எடுத்து சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு அதில் அரை டீஸ்பூன் பால் போட்டிங்கன்னா அந்த மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா சுத்தமாக வந்துடும். ஸோ இது ஒரு டெக்னிக். சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்ச பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாகு நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு டீஸ்பூன் ரோஸ் எசன்ஸ் இல்லைனா ரோஸ் வாட்டர், இது ஏதாவது ஒன்று போடலாம். உங்களுக்கு இது வேண்டான்னா கூட போட தேவையில்லை, பட் இது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. சர்க்கரை பாகு ரெடி ஆனோடனே எடுத்து வச்சுருங்க தனியாக ஒரு பவுலில். அடுத்தது ஒரு ஜிப்லாக் பைலியோ இல்லைனா ஒரு பால் கவர்லேயோ ஒரு சின்ன ஓட்டை கட் பண்ணி இந்த மாவை அதில் போட்டு டைட்டாக வச்சுக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச பிறகு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ஸில் நீங்கள் அந்த jangiri மாவை பூ மாதிரி பிழிஞ்சு அதை ஃப்ரை பண்ணணும். ஸோ ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆன பிறகு அந்த ஜாங்கிரியை எண்ணெயிலேருந்து எடுத்து சுகர் சிரப்பில் போட்டுருங்க. சுகர் சிரப்பில் கிட்டத்தட்ட ஒரு அட்லீஸ்ட் ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் அதில் வைக்கணும். பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் அந்த ஜாங்கிரியை சர்வ் பண்ணலாம். ஸோ jangiri செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்க இல்லையா? ஸோ இதை குயிக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்.
So jangiri செய்கிறது எப்படின்னு பார்த்தோம். நம்ம இது ரொம்ப கஷ்டம்னு நினச்சிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி. இது நீங்கள் வீட்டில் செஞ்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கோ இல்லைன்னா டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
You can get a copy of our first edition of the home cooking book on twenty-one Frames.